இந்த தகவல் சுருக்கம் சிங்கப்பூர் தமிழ் இருநூற்றுவர் நூலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இந்நூல் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் வெளியிட்டது. கட்டுரை எழுதியவர் இலக்கியா மதியழகன். தமிழர் செல்வர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட திரு இராமசாமி நாடார் சிங்கையில் சீரும் சிறப்புமாக வாழ்ந்த காலத்தில் தமிழர்களில் மிக பெரிய செல்வந்தராக வாழ்ந்து சிங்கப்பூர் மலாயா நாட்டுக்காகவும் இந்தியர்களுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களின் நலனுக்காகவும் தயங்காமல் தனது செல்வங்களை வாரி வழங்கிய வள்ளல். தமிழ்த் திரைப்படத் துறையில் பிரபலமான நடிகர் சரத்குமாரின் தாய்வழி தாத்தாதான் திரு உ. ராமசாமி நாடார் என்று சொன்னால் என் போல் இளையருக்கு வியப்பாக இருந்தாலும் விரைவாகவும் எளிதாகவும் புரியும் என்பதால் அந்த அறிமுகத்துடனே தொடங்குவோம். திரு இராமசாமி நாடரின் ஏழு மருமகன்களில் ஒருவரான டெல்லியில் வானொலி செய்தி ஆசிரியராக இருந்த திரு இராமநாதன் அவர்களின் மகன்தான் நடிகர் சரத்குமார். சற்று மூத்தவர்களுக்கு இவரை அறிமுகப்படுத்த தமிழகத்தில் தினத்தந்தி இதழை தொடங்கி நடத்திய மறைந்த திரு சி. பா. ஆதித்தனாரைச் சொல்லலாம். நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை துவங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வென்ற அறிஞர் அண்ணா அமைச்சரவையில் சபாநாயகராகவும் பின்னர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அமைச்சரவையில் அமைச்சராகவும் பணியாற்றிய திரு சி. பா. ஆதித்தனார் நமது ராமசாமி நாடார் அவர்களின் மூத்த மருமகன் ஆவார். இங்கிலாந்தில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆதித்தனார் அவர்கள் சிங்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு வரை சில ஆண்டுகள் வழக்குரைஞராக வெற்றிகரமாக தொழில் நடத்தி வந்தார் என்பது சிங்கப்பூரை பற்றி எழுதும் இந்த கட்டுரைக்கு பொருத்தமான செய்தியாக இருக்கும். அகில மலாயா தமிழர் சங்கம் அன்டா என்ற அமைப்பின் தலைவராகவும் இருந்து தமிழர் உரிமைகளுக்காக குரல் கொடுத்திருக்கிறார் திரு ராமசாமி நாடார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது இல் மலாயா தேச பக்தி நிதிக்கு ஐயாயிரம் வெள்ளி இவர் வழங்கிய போது சாதனை அளவிலான நன்கொடை ரெக்கார்ட் டொனேஷன் என்ற தலைப்பில் மலேயா ட்ரைபியூன் பத்திரிகை செய்தி வெளியிட்டது இவரது தொடர் வள்ளன்மைக்கு சான்று. இன்னொரு முக்கியமான தமிழக அரசியல் ஆளுமையான தமிழகத்தில் மதுரை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராகவும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மறைந்த திரு கே டி கே தங்கமணி அவர்களும் திரு உ. ராமசாமி நாடார் அவர்களின் மருமகன்களில் ஒருவர். அவரும் பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். சிங்கையில் ஆதித்தனாருக்கு உதவியாக வழக்குரைஞராக பணியாற்றியவர். திரு ராமசாமி நாடார் அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆவணி பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் காரைக்குடிக்கு அருகே உள்ள மணச்சை என்ற சிற்றூரில் பிறந்தார். அவர் தனது இருபத்து மூன்றாவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு சிங்கை வந்தார். முதலில் ஆப்காரி வங்காளச் சொல் சொத்து சாராத வரி கட்டுதல் கான்ட்ராக்டராக சிங்கப்பூரிலும் பினாங்கிலும் மதுபான விற்பனை தொழில் நடத்தி வந்தார். அரசாங்கத்தாரிடமும் வியாபாரத்திலும் நற்பெயரைச் சம்பாதித்தார். அதனால் அவருக்கு டோடி கிங் டாடி கிங் என்ற பெயர் ஏற்பட்டதை இந்திய கலாச்சார மையத்தில் உள்ள புகைப்படத்தின் வாயிலாக அறிய முடிகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது இல் இந்தியாவுக்குச் சென்று அங்கு குடும்பத்தில் பாகப் பிரிவினை செய்து கொண்டு முற்றிலுமாக தனது குடும்பத்தாரோடு மலாயாவுக்கு திரும்பினார். அவர் தனது மனைவியர் இருவர், ஏழு மகள்கள், நான்கு மகன்கள் ஆகியோருடன் சிங்கையில் வாழ்ந்து வந்தார். சிங்கையிலும் மலேசியாவில் இருக்கும் மூவார் என்ற ஊரிலும் ஜவுளி மற்றும் மளிகை வியாபாரம் சிறப்பாகச் செய்து தமிழர்கள் சிறந்த முறையில் வியாபாரத்தில் வெற்றி பெற முடியும் என நிரூபித்தார். அந்த காலகட்டத்தில் மலாயாவில் இருந்த பல இரப்பர் தோட்டங்களுக்கு இவர் கடையிலிருந்தே மளிகை பொருட்கள் சென்றன. நில முதலீட்டிலும் கட்டடங்கள் கட்டும் குத்தகையாளராகவும் வளர்ந்து பெரிய நில உரிமையாளராக திகழ்ந்தார் திரு நாடார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது களில் பகப்லோ பாஃபலோ சாலையில் இப்பொழுது தேக்கா மார்க்கெட் இருக்கும் அதே இடத்தில் மூன்று வீடுகளை இணைத்து தனது குடும்பத்தாரோடு வாழ்ந்தார் என Enchanting Asian Social Landscape என்ற ஆங்கில நூலில் உள்ள கட்டுரை ஷீனா ஏ. மணி இரண்டாயிரத்து பதினான்கு முதல் ஒன்று மைனஸ் முப்பத்தாறு. ரிவர் வேலி ரிவர் வாலி சாலையில் பத்து மூன்றடுக்கு வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டிருந்தார் என்பதை பல செய்தித்தாள் விளம்பரங்கள் வாயிலாக நாம் அறிகிறோம். எண் தொன்னூறு துலுக்குராவ் டெலோ குராவ் என்ற முகவரியில் கிழக்கு கடற்கரையோரம் இவருக்கு விருந்தினர் மாளிகை ஒன்றும் சொந்தமாக இருந்தது. மேலும் அதே ஆங்கில நூலில் இவருக்கு எவ்வளவு சொத்து இருக்கிறது என்பது இவருக்கே தெரியாத அளவுக்கு செல்வந்தர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை படிக்கும் போது ஒரு தமிழராக அவரது வெற்றி நமக்கு பெருமிதம் அளிக்கிறது.
சிங்கை நகராட்சிக்கு ஆக அதிக வரி செலுத்திய தமிழர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. இரண்டாம் உலகப் போர்க் காலத்தில் யுத்த நிதிக்கான தென்னிந்திய கமிட்டியின் தலைவராக பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று இல் தென் இந்திய வர்த்தக சபையின் எஸ்ஐசிசிஐ துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் விவேகானந்த சன்மார்க்க சங்கம், தமிழர் இளைஞர் கழகம், பினாங்கு இந்து சபை என பல அமைப்புகளுக்கு புரவலராக பொருளுதவிகள் செய்திருக்கிறார். சிங்கை, மலாயா மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் பள்ளி, ஆலயம், கட்டடங்கள் கட்டுவது போன்ற பல நற்பணிகளுக்கும் தன் தாளாண்மையால் வந்த பொருளை வேளாண்மை செய்திருக்கிறார் ராமசாமி நாடார். தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய தந்தை பெரியார் என அழைக்கப்பட்ட திரு இ. வே. ராமசாமி அவர்கள் உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் மத்தியில் தனது சுயமரியாதை கொள்கைகளின் காரணமாகவும் இதழ் தொடர்பாலும் பிரபலமானவர். தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் மலாயாவுக்கும் சிங்கப்பூருக்கும் சுற்றுலா வந்தார். தமிழகத்திலிருந்து கப்பல் வழியாக பினாங்கு துறைமுகத்தில் வந்து இறங்கினார் பெரியார். அவரை அழைத்து கொண்டு அவரது பயணம் முழுவதும் பெரியாரோடு உடன் இருந்தவர் தமிழவேள் கோ. சாரங்கபாணி அவர்கள். பெரியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது டிசம்பர் இருபத்தைந்து இன் தேதி சிங்கை வந்தார். அவரது சீர்திருத்த கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட நமது உ. ராமசாமி நாடார் சிங்கை வரவேற்பு குழுவின் தலைவர் பொறுப்பை ஏற்றிருந்தார். தந்தை பெரியாரை வரவேற்பதற்கு என்றே புதிதாக ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கினார் என்பதை அறியும் போது வியப்பு மேலிடுகிறது. பெரியார் அவர்களை வரவேற்று உபசரிக்கவும் அவரை நேரில் காணவும் ஏராளமான பொதுமக்கள் டேங்க் ரோட் ரயில் நிலையத்தில் கூடினர். தந்தை பெரியார், அவர் மனைவி நாகம்மையார், உடன் வந்த திரு எஸ். இராமநாதன் ஆகியோரும் ராமசாமி நாடாரின் புதிய காரில் செல்ல அவரை பின் தொடர்ந்து நூற்று இருபது வண்டிகள் வரிசையாக ஊர்வலமாக அவர்களை அழைத்துச் சென்றன. முன்னால் அலங்கரித்த ட்ரக்கில் பாண்டு வாத்தியக்காரர்களும் மேன வாத்தியக்காரர்களும் சாலையில் இரு பக்கமும் சாரணத் தொண்டர்களும் செல்ல பெரும் மக்கள் வெள்ளத்தின் அன்பெனும் மழையில் நனைந்து காலை சுமார் ஏழரை மணிக்கு துவங்கிய ஊர்வலம் ஒன்பது மணிக்கு பகபல்லோ சாலையில் உள்ள திரு ராமசாமி நாடார் அவர்களின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தது. அனைத்துக்கும் முத்தாய்ப்பாக சிங்கப்பூர் தமிழர் சீர்திருத்தச் சங்கத்துக்கு தனக்குச் சொந்தமான அந்த காலத்தில் பத்து ஆயிரம் சிங்கப்பூர் வெள்ளி மதிப்புள்ள கடைவீட்டையே அன்பளிப்பாக தந்ததோடு மட்டுமின்றி அதன் பராமரிப்புச் செலவுக்கு ஐயாயிரம் வெள்ளியையும் தந்து தமிழுக்கு கட்டடம் வழங்கிய வள்ளல் என்ற பெயர் பெற்று இன்றும் அனைத்து தமிழர் மனதிலும் நீங்கா இடம் பெற்றிருக்கிறார் சிங்கை உ. ராமசாமி நாடார் அவர்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி ஆங்கில காலனித்துவ அரசால் சமாதான நீதிபதி justice of peace J P ஆக தேர்வு செய்யப்பட்டார். பல்வேறு அமைப்புகள் பாராட்டு விழாவிற்கு ஏற்பாடு செய்த போதெல்லாம் யுத்த நேரத்தில் விருந்துக்கு வீண் செலவு செய்ய வேண்டாம் என தொடர்ந்து மறுத்து வந்தார். இருப்பினும் பல அமைப்புகள் அவருக்கு பாராட்டு விழாக்களை நடத்தியிருக்கின்றன. அந்த பாராட்டு விழாக்களில் கூட இயன்றவரை அனைவரையும் யுத்த நிதிக்கு பொருளுதவி வழங்கச் செய்திருக்கிறார் நாடார் அவர்கள். ஜூலை இருபது சனிக்கிழமை அன்று தோழர் பி. இரத்தினம் தனது இல்லத்தில் நடத்திய பாராட்டு விழாவில் சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். வழக்குரைஞர் டிசில்வா பாராட்டுரை வழங்கினார். ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரம் ஜொகூர் வர்த்தகர்கள் ஒரு பாராட்டுக் கூட்டம் நடத்தினார்கள். ஜொகூர் மந்திரி திரு உங்கு அப்துல் அசீஸ் கலந்து கொண்டு பாராட்டினார். அந்த அமைப்பால் ஆயிரம் வெள்ளி நன்கொடை யுத்த நிதிக்கு வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று சிங்கப்பூர் தமிழ் சகோதரத்துவ கழகத்தினர் பாராட்டு விழா நடத்தினர். அதன் தலைவர் திரு. பெரியய்யா அவர்கள் அறிமுக உரையாற்றினார். செயலாளர் கோ. சாரங்கபாணி அவர்கள் பாராட்டு பத்திரம் வாசித்தளித்தார். விக்டோரியா பள்ளி முதல்வர் திரு. ஜோசப் அவர்கள் பாராட்டி பேசினார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று அடெல்பி ஹோட்டலில் அடெல்பி ஹோட்டல் சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தினர் அனைவரும் அளித்த விருந்தில் காலனித்துவ அரசின் செயலாளர், தலைமை காவல் அதிகாரி, நகராட்சி தலைவர் ஆகிய ஆங்கில அதிகாரிகள் கலந்து கொண்டு பாராட்டினார்கள். சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஆடி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தமிழகத்தின் விடுதலை நாளிதழ் அவரை பாராட்டி வாழ்க்கை வரலாறும் பொது நல உதவியும் என்ற தலைப்பில் கட்டுரை வெளியிட்டு சிறப்பு சேர்த்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது அக்டோபர் ஆறாம் நாள் குடியரசு இதழ் அடெல்பி ஹோட்டலில் சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தினர் வழங்கிய விருந்து பற்றி விரிவான கட்டுரையை வெளியிட்டு பாராட்டியிருக்கிறது.
இப்படி ஒரு பிரமாண்ட வரவேற்பும் பொது மக்கள் ஆர்வமும் ஆரவாரமும் சரியாக தொன்னூறு ஆண்டுகளுக்கு முன் சிங்கையில் ஒரு தமிழர் தலைவருக்காக நடந்தது என்று அறியும் போது உண்மையிலேயே மெய் சிலிர்த்து போகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது ஜனவரி பதினாறாம் தேதி தாய் நாடு திரும்புகிற வரையில் அவரது விருந்தினர் மாளிகையில் பெரியாரை விருந்தினராக தங்க வைத்து சிறப்பாக உபசரித்து அனுப்பி வைத்தார் தமிழர் செல்வர் திரு உ. ராமசாமி நாடார் அவர்கள். வியாபாரத்தில் மிகுந்த கவனம் இருந்தாலும் சமூக அக்கறையோடு தொடர்ந்து பல சமூக பணிகளையும் ஆற்றி வந்திருக்கிறார் Singai Ramasamy Nadar. Indian Association Indian Association புரவலராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று இல் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது இல் கட்டட நிதிக்கு ஆக அதிக நன்கொடையாக ஐயாயிரம் வெள்ளி வழங்கியிருக்கிறார். அச்செயலை பாராட்டி ஜெனரஸ் ஆக்ஷன் என்ற தலைப்பில் மலேயா ட்ரைபியூன் மலேயன் ட்ரிபியூன் பத்திரிகை செய்தி வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுதும் நூற்று இருபத்தைந்து சிராங்கூன் சாலையில் இருக்கும் அந்த கட்டடத்தின் மதிப்பு என்ன இருக்கும் என்று கணக்கிட்டு பார்க்கும்போது குறைந்தபட்சம் சுமார் ஐந்து மில்லியன் வரை அதன் மதிப்பிருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஆனால் அரசாங்கம் நகர சீரமைப்பின் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது களில் அப்போது இருந்த சந்தை மதிப்புக்கான தொகையைச் சங்கத்துக்கு கொடுத்து கட்டடத்தை திரும்ப பெற்று கொண்டதாக அறிகிறோம். இப்போது அந்த கட்டடம் அவர் அளித்த நோக்கத்திற்காக நேரடியாக பயன்படாவிட்டாலும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தனது உடைமைகளை வழங்கிய வள்ளன்மை என்றென்றும் நினைத்து போற்றத்தக்கதாகும். தமிழர் செல்வர் திரு உ. ராமசாமி நாடார் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து ஒவ்வொரு தமிழரும் தனது உழைப்பால் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்ற ஊக்கத்தையும் தனது உழைப்பினால் சேர்த்த செல்வத்தை தனக்கென மட்டும் என்று இல்லாமல் தன் நாட்டுக்காகவும் மொழிக்காகவும் இன மக்களின் நன்மைக்காகவும் வழங்கினால் மண்ணில் மறைந்த பின்பும் தன் மக்கள் மனதில் மறையாமல் வாழலாம் என்ற அறச்சிந்தையையும் நமக்கு வழங்கிச் சென்றிருக்கிறார். இரண்டாவது உலகப்போர் தொடங்கி ஜப்பானிய துருப்புகள் சிங்கப்பூரில் புகுவதற்கு முன்னர் ராமசாமி தமிழகம் திரும்பினார். சென்றவர் உடல் நலக்குறைவால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு மரணமுற்றார். டாடி கிங் என்ற பெயருடன் தன் வாழ்வைச் சிங்கையில் தொடங்கிய ஒருவர் சமாதான நீதிபதி என்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படும் அளவுக்கு தன் உழைப்பால் சமுதாயத்தின்பால் உள்ள அன்பால் தன்னை உயர்த்தி கொண்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் பயன்படும் உன்னத வாழ்வை வாழ்ந்தவர் திரு உ. ராமசாமி நாடார் அவர்கள்.
References. Mani, A. twenty fourteen. A Tale of Two Streets in Singapore, Urban Renewal, Transnationalization and Reconstructing Memories, in A. Mani, editor, Enchanting Asian Social Landscapes, Singapore, Swarnadvipa Publishing. A. Veeramani, twenty nineteen. Sa. Muthuthampi Pillai nineteen thirty Khalil Veliyita Malaya Manmiam, Singapore, Singapore Tamil Alaya Manram Pakam one hundred sixty-nine to one hundred seventy.